யாருங்க?
தெரியல கங்கா, உன் போன்ல சிம் போட்டு வச்சிருக்கல, எல்லாம் நம்பரா தான் வருது.
பேசுங்க.
அக்கா கொஞ்சம் பொறுமையா இருக்கா.
ஹலோ.
நான் டெய்லரு. குடும்பமா சேர்ந்து கடையில ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்களாமே? எல்லாம் நம்ம ஏற்பாடு. எப்படி சிறப்பா இருக்கா?
ஏய், தைரியமானவனா இருந்தா நேர்ல வந்து மோதுடா. அதை விட்டுட்டு கடையை அடிச்சு உடைச்சு வச்சிருக்க. தைரியமா இருந்தா நான் கடையில தான் இருக்கேன், இப்ப வாடா.
உன்னை நேர்ல பார்த்து தானே உன் போனை உடைச்சேன். என்ன மறந்துட்டியா?